அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், மூமினான முஸ்லீமாக இங்கே இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்து ஆறு நோன்புகளை நாம் முழுமையாக நிறைவேற்றிவிட்டு, இரவு தொழுகையும் நாம் நிறைவேற்றிவிட்டு, அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் மாதத்தினுடைய புனிதமே குர்ஆன் இறக்கி அருளியதுதான். எனவே அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் குர்ஆனை கடைபிடித்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய ஒரு நல்மக்களாக நாம் ஆக வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ச்சியாக சூரா ஃபாத்திஹானுடைய விளக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். இன்று இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னா என்ன அர்த்தம் நமக்கு தெரியும். யா அல்லாஹ், நாங்கள் உன்னை மட்டுமே வணங்குகிறோம், மேலும் நாங்கள் உன்னிடம் மட்டுமே உதவி தேடுகிறோம். அப்ப இய்யாக நஅபுது, நஅபுது நாங்கள் வணங்குகிறோம், வ இய்யாக யா அல்லாஹ் உன்னை மட்டுமே, உன்னிடம் மட்டுமே நஸ்தஈன் உதவியும் தேடுகிறோம். இப்ப யா அல்லாஹ் உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம், மேலும் உன்னிடம் மட்டுமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் என்று இந்த ரெண்டு இபாதத்தையும் வணக்கத்தையும் உதவி தேடுவதையும் அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். இந்த ரெண்டும் மார்க்கத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கு. இந்த ரெண்டும் அனைத்து மார்க்கத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கு. ஒண்ணு என்ன? உன்னை மட்டுமே வணங்குகிறோம், வேறு யாரையும் எதையும் வணங்க மாட்டோம் என்று கூறி இணை வைப்பிலிருந்து, சிறுக்கிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகி இருக்கிறோம். அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவோம், வேற யாரையும் எதையும் வணங்க மாட்டோம் என்று அந்த இணை வைப்பிலிருந்து சிறுக்கிலிருந்து நாம் முற்றிலும் விலகி இருக்கிறோம் என்பதை இது குறிக்கிறது. இரண்டாவது, உன்னிடம் மட்டுமே உதவி தேடுகிறோம் என்று கூறி அல்லாஹ்விற்கு முன் சரணடைந்து, அல்லாஹ்வுக்கு முன் சரணடைந்து என்னால் எல்லாம் உன்னால் தான் நடக்கிறது, என்னால் ஒன்றும் இல்லை என்பதை இதை காட்டுகிறது. இப்ப ரெண்டாவது என்ன? உன்னிடம் நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று கூறி அல்லாஹ்வுக்கு முன் சரணடைந்து எல்லாம் உன்னால் தான் நடக்கிறது, என்னால் ஒன்றுமில்லை என்பதை இது காட்டுகிறது. அப்போ வணக்கமாக இருந்தாலும் சரி, அதே போன்று உதவி தேடுவதாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் நான் உதவி தேட வேண்டுமே தவிர இந்த ரெண்டையும் வேற யாருக்கும் இணை வைத்து விடக்கூடாது. வேற யாரையும் அல்லாஹ்வோடு இணை கற்பிக்க கூடாது. இதை அல்லாஹ்வோடு வேற யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இணைத்து விடக்கூடாது என்பது நாம் கவனமா இருக்க வேண்டும். இப்ப இது ரெண்டையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மட்டுமே செலுத்த வேண்டும் என்று இந்த வசனத்திலே கூறுகின்றான். இத பல இடங்களில் அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகின்றான். பதினொன்னாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபஅபுதுஹு வ தவக்கல் அலைஹி, ஃபஅபுதுஹு வ தவக்கல் அலைஹி. அல்லாஹ் சொல்றான், ஃபஅபுதுஹு, அவனையே நீங்கள் வணங்குங்கள், அவன் மீதே நீங்கள் தவக்கல் வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவன் மீதே, அவனையே மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அவன் மீதே நீங்கள் தவக்கல் வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போல அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குல் ஹுவ ரஹ்மான் ஆமன்னா பிஹி வ அலைஹி தவக்கல்னா. குல் ஹுவ ரஹ்மான், அவன் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், அவனையே நாங்கள் நம்பியிருக்கிறோம். ஆமன்னா பிஹி, அவனையே நாங்கள், அவனை கொண்டே நாங்கள் என்ன செய்கின்றோம், அவனையே நாங்கள் நம்பியிருக்கிறோம், ஈமான் கொண்டிருக்கின்றோம். வ அலைஹி தவக்கல்னா, மேலும் அவன் மீதே நாங்கள் தவக்கல் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இப்ப தவக்கல்னா என்ன? இப்ப ரெண்டையும், வணக்கத்தையும் ஈமானையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவனிடம் மட்டுமே நீங்கள் தவக்கல் வைக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகின்றான். அப்ப தவக்கல்னா என்ன?
அவனை முற்றிலும் சார்ந்திருப்பது. தவக்கல்னா என்ன? அவனை முற்றிலும் சார்ந்திருப்பது. படைத்தவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு அவனை சார்ந்திருந்து படைத்தவனை மட்டுமே நாம் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர படைப்பினங்கள் மீது நமக்கு நம்பிக்கை வைக்கக்கூடாது. படைத்தவன் தான் எனக்கு அனைத்தையும் வழங்க முடியும், படைத்தவன் தான் எனக்கு அனைத்து உதவியும் செய்ய முடியும், படைப்பினங்கள் எனக்கு ஒன்றும் செய்ய விடாது, செய்துவிட முடியாது என்ற நம்பிக்கை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தவக்குல். தவக்குல்னா என்ன? அல்லாஹ்வை மட்டும் நான் தவக்கல் வைக்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் நான் நம்பிக்கை வைக்க வேண்டும். படை படைத்தவன் மீது தான் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர படைப்பினங்கள் மீது நாம் நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. என்ன, உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர் மீதோ அல்லது அதனுடைய மாத்திரை மீதோ நாம் நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. இவர் என்னுடைய நோயை குணப்படுத்துவார் அல்லது இந்த மாத்திரை என்னுடைய நோயை குணப்படுத்தும் என்று நாம் மாத்திரை மீதும் அந்த டாக்டர் மீதும் படைப்பினங்கள் மீது நாம் என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது. இது ஒரு காரணம், இது ஒரு காரணியாக தான் இருக்குமே தவிர நமக்கு குணம் கொடுக்கக்கூடியவன் யார் என்றால் அல்லாஹ் தான். ஏன்னா ஓ ஷாஃபி, அவன் தான் நமக்கு குணத்தை வழங்கக்கூடியவன், நிவாரணை தரக்கூடியவன் அவன் தான். ஏன்னா எத்தனையோ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் போய் காமிச்சிருப்பாங்க, விலை கூர்ண மருந்தையும் அவங்க சாப்பிட்டுருப்பாங்க, ஆனா நோய் போயிருக்காது, நோய் அப்படியே இருக்கும். பல வருடமா அவர்கிட்ட நோய் இருந்துகிட்டே இருக்கும். டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் காட்டு அவங்க காட்டியிருப்பாங்க, அதே போல பெரிய பெரிய விலை கூர்ந்த மாத்திரையை போட்டிருப்பாங்க. இப்போ டாக்டர்னாலேயோ மாத்திரைனாலேயோ ஒன்றும் இல்லை, குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் என்றால் அது லோக்கல் டாக்டர்கிட்ட காமிச்சாலும் சரி, இல்லை ஒரு பனடோல் மாத்திரை போட்டாலும் சரி, குணம் கிடைச்சு. அப்போ ஷிஃபா என்பது மாத்திரை படைப்பினங்கள் மீதோ டாக்டர் மீதோ வைக்கக்கூடாது. யார் மீது தான் வைக்கணும்? அல்லாஹ் மீது மட்டும்தான் வைக்கும். இது ஒரு காரணியாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு அவர் ஸ்பெஷல் டாக்டர், அவர் கைராசியான டாக்டர், அவர் ராசியான டாக்டர், அவர்கிட்ட போய் பாருங்களேன் ஒரு ட்ரிப்பு போயிட்டீங்க, குழந்தை இல்லை நாங்கள் எங்கன்னு போயிட்டீங்க, அவர்கிட்ட போய் பாருங்களேன், அவர் கைராசியான டாக்டரு. நீங்க போனா போனவங்க எல்லாரும் குழந்தை உண்டாகி தான் வந்திருக்கிறாங்க, போங்களேன் ஒரு ட்ரிப்பு. அப்போ இது நம்பிக்கை யார் மீது போயிருச்சு? அந்த குறிப்பிட்ட டாக்டர் மீதோ அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் மீதோ நமக்கு நம்பிக்கை வந்துருச்சு. வரக்கூடாது. அவன் தவக்குல் என்பது படைத்தவன் மீது மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர படைப்பினங்கள் மீது நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஏன்னா நமக்கு எந்த ஒரு காரணம் இல்லாமல் நமக்கு தரக்கூடியவன் யார் தான்? அல்லாஹ் தான் என்பதை நம்ம ஆழமா புரிய வேண்டும். அல்லாஹ் இதை எப்படி சொல்றான்? ஆர்டரா சொல்றான்.
என்னை நீங்கள் வணங்குங்கள், அவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டியது. என்ன அப்படின்னா ஆர்டர், அம்ர்ல சொல்றான், ஆர்டர்ல சொல்றான். வத்தவக்கல் அலைஹி, அவன் மீது மட்டும்தான் நீங்க தவக்கல் வைக்கணும்னு சொல்லி அல்லாஹ் இதை ஆர்டரா சொல்றான். இது ஆப்ஷன் இல்ல. தவக்கல் என்பது ஆப்ஷன் இல்ல. பரவாயில்ல தவக்கல் தானே, யார் மீது வச்சுட்டு போலாங்கிறது இல்ல. வணக்கம் எப்படியோ அது, அதை யாருக்கும் இணை வைக்க கூடாது. அல்லாஹ்வை தவிர அந்த வணக்கத்தை வேற யாருக்கும் செலுத்த விட செலுத்திவிடக் கூடாது. அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் யாரையும் வணங்கக்கூடாது என்பது எப்படியோ அதே போலதான் தவக்கலும். அல்லாஹ் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணுமே தவிர வேற யார் மீது என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்போ தவக்கல் அல்லாஹ் மீது மட்டும் தான் வைக்கணும், அவனாலதான் முடியும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக ஆழமா நம்ம மனசுல பதிவு வச்சு. அதே போல அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்கணும், வேற யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம கேட்கக்கூடாது. அல்லாஹ் நாற்பதாவது அத்தியாயத்துல அறுபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வகால ரப்புக்கும் உதுஊனி வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். அல்லாஹ் சொல்றான், வகால ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் கூறுகின்றான், உதுஊனி, என்னிடம் பிரார்த்தியுங்கள், என்னிடம் கேளுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் சொல்லிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி. அல்லாஹ் எப்படி சொல்றான், இன்னல்லதீன எவர்கள், யஸ்தக்பிரூன பெருமை அடிக்கிறார்களோ, அன் இபாதத்தி இந்த வணக்கத்தை விட்டு, என்னை வணங்குவதை விட்டு யார் பெருமை அடிக்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் இழிவடைந்தவர்களாக சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், என்கிட்ட கேளுங்க நான் தர்றேன், உங்களுக்கு பதில் அளிக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காம போனா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லல. என்கிட்ட கேளுங்க ஆப்போசிட் வார்த்தை என்ன, என்கிட்ட கேட்காம போனா போய்க்கன்னு சொல்லல, என் வணக்கத்தை விட்டு நீ திரும்பிட்டா. அப்போ கேட்கக்கூடியது பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல குறிப்பிடுகின்றார். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னார்கள், இன்ன துஆ ஹுவல் இபாதா, இன்ன துஆ ஹுவல் இபாதா. துஆ இருக்குதே, நிச்சயமாக அந்த துஆ தான் இபாதத், துஆ தான் வணக்கம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நாம் துஆவை அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்விடம் அனைத்தையும் கேட்கலாம், இதுதான் கேட்கணுங்கிறது கிடையாது. அல்லாஹ்விடம் என்ன கேட்கலாம், எல்லாத்தையும் கேட்கலாம். முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. அன் அபுதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக பதியப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இந்த ஹதீஸை அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என்ன அல்லாஹ் கூறுகிறார், யா இபாதி, என்னுடைய அடியானே, குல்லுக்கும் ஜாஇஉன் இல்லா மன் அத்அம்துஹு, இல்லா மன் அத்அம்துஹு, நீங்கள் அனைவரும் பசியோடு இருந்தீர்கள், நான் யாருக்கு உணவளித்தேனோ அவர்களை தவிர. நீங்க எல்லாம் பசியோடு தான் இருந்திருக்கீங்க, நான் யாருக்கு உணவளித்தேனோ அவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு கிடைச்சிருக்கு. அதே அதனால ஃபஸ்தத்இமூனி உஸ்இமுக்கும், எனவே நீங்க என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு உணவு தருகிறேன். அப்போ நான் யாருக்கு உணவளித்தேனோ அவங்களுக்கு மட்டும்தான் உணவு கிடைச்சிருக்குது, அதனால உணவு என்கிட்ட கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சாப்பாடு வேணும்னா யார்கிட்ட கேட்கணும்? உணவு வேணும்னா அல்லாட்ட கேட்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே போல யா இபாதி, என்னுடைய அடியானே, குல்லுக்கும் ஆரின் இல்லா மன் கசௌத்துஹு, நீங்கள் அனைவரும் ஆடையற்றவர்களாக, ட்ரெஸ் இல்லாதவர்களாக இருந்தீர்கள், நான் யாருக்கு ஆடை வழங்கினேனோ அவர்களை தவிர. ஃபர்ஸ்ட் அதே போல சொல்றான், ஃபஸ்தக்சூனி அக்சுசுக்கும், அல்லாஹ் சொல்றான், எனவே நீங்கள் என்னிடம் ஆடையை கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆடை அணிவிக்கின்றேன். அஸ்குக்கும், உங்களுக்கு நான் ஆடை அணிவிக்கிறேன், ஆடையை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப நீங்க யாருமே ஆடை இல்லாம இருக்கீங்க, நான் யாருக்கு ஆடை வழங்கினேனோ அவனுக்கு மட்டும். அப்ப ட்ரெஸ்ஸை, ஆடைய, உணவை என்கிட்ட கேளுங்க, ஏன்னா நான் தான் உங்களுக்கு வழங்கு வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இதே உள்ள ஹதீஸ் தான். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, லி யஸ்அல் அஹதுக்கும் ரப்பஹு ஹாஜதஹு குல்லுஹா, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் இறைவனிடம் கேளுங்கள், அல்லாஹ்விடம் கேளுங்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா யஸ்அலஹு ஷிஷ்அ நஐலிஹி இதன் கதஅ, உங்களுடைய செருப்பு வார் அருந்தாலும் அல்லாஹ்விடம் கேளுங்கள். செருப்பு வார் அருந்தாலும், இன்னைக்கு செருப்பு வார அருந்துட்டோம்னா தூக்கி போட்டு வேற வாங்கிடலாம். இன்னைக்கு ஒரு ஜோடிக்கு வீட்டிலேயே பல செருப்பு இருக்குது. அப்போ நான் இது ஒரு பெரிய ஒரு விஷயமாங்கிறதுக்கு இல்லை. அப்ப ஏன் அல்லாஹ்விடம் கேட்கணும் அப்படின்னா, முதல்ல அல்லாஹ்விடம் கே கேட்கணும். அப்ப கேட்கறது வந்து ஒரு இபாதத். அப்படி கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு ஏற்ற ஒரு செருப்பை, அந்த செருப்பின் மூலமாக நன்மையை தான் தருவானே தவிர அதன் மூலமாக எந்த தீங்கையும் தரமாட்டாங்கிறத நம்ம சொல்லணும், புரிஞ்சுக்கணும். இத இந்த ஹதீஸ இப்னு ரஜப் இமாம் இமாம் இப்னு ரஜப் ரஹிமகுல்லா அவர்கள் ஜாமிய உலூம் உல் ஹுலூம் என்ற கிதாப்ல பதிய அந்த கிதாப்ல பதிஞ்சிருக்கிறாங்க. என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தன் அடியான் வழிகாட்டுதலையும் மன்னிப்பையும் கேட்பது போல, ஒரு அடியான் வழிகாட்டுதலையும் நேர்வழியும் மன்னிப்பையும் கேட்பது போல உணவு பானம், உணவு பானம், உடை மற்றும் உலக பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். எப்படி பாவ மன்னிப்பையும் நேர்வழியும் கேட்கிறது அல்லாஹ் விரும்புகிறானோ அதே போல உணவு, உடை, தண்ணீர் இது போன்ற உலகத்தின் தேவைப்படக்கூடிய பொருட்களை அனைத்தையும் கேட்பது அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான் என்பதை இந்த ஹதீஸு ஆதாரமாக இருக்கிறது என்று இமாம் ரஜப் இப்னு ரஜப் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இது முன்னோர் காலத்துல சிலர் இருந்தாங்களாம், தங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாத்தையும் கேட்பாங்களாம், தமக்கு ஏற்படக்கூடிய தமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் கேட்பாங்களாம். எந்த அளவுக்கு அப்படின்னா மாவுக்கு உப்பு இல்லைன்னா கூட கேட்பாங்களாம் அல்லாட்ட. மாவுக்கு உப்பு இல்லைன்னா கூட அல்லாட்ட கேட்பாங்களாம். தங்களுடைய ஆடு மாடுகளுக்கு உணவு இல்லாட்டா கூட அல்லாட்ட கேட்பாங்களாம். இப்ப இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்ப நம்ம அல்லாட்ட கேட்பது என்பது அடிப்பணிதலை குறிக்கிறது. அல்லாவிடம் கேட்பது என்பது என்னால் எதுவுமே ஆகாது, என்னையால் எதுவும் செய்ய முடியாது, நீ எனக்கு கொடுத்தால்தான் நான் அடை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அது வலியுறுத்துகிறது. எனவே நாம் அனைத்து விஷயமும் அல்லாவிடம் கேட்பது எதை குறிக்கிறது என்றால், அல்லாஹ் உன்னை மட்டும்தான் நாங்கள் வணங்குகிறோம், அதே போல எங்களுக்கு எந்த எது வேண்டுமானாலும் நான் உன்னிடம் மட்டும்தான் நான் கேட்பேன் என்பதை இது உணர்த்துகிறது. என்பதை நாம் அல்லாவிடம் அதிக அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் மன்னிப்பையும் நாம் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹித் அன்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.